என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் அஸ்தமித்து விடும் என்று ஒரு பரபரப்பான செய்தி வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வந்துட்டு சில தம்ப்நெயில் போடுறேன், இதெல்லாம் வந்துட்டு வேற யூடியூப் சேனல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக வந்திருக்கின்ற காணொலிகள். இந்த காணொலிகள் எந்த சேனல் அப்படின்னு நான் கீழே அம்புக்குறி போட்டு காட்டியிருக்கேன், பாருங்க நீங்களே. இந்த சேனல்கள் எல்லாம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுகவில் இருக்கின்ற பெரும் புள்ளிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் வந்துட்டு இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறதாம். அதுல மிக முக்கியமான நபர் வந்துட்டு செங்கோட்டையன். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் உள்ள ஒரு முக்கியமான புள்ளி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப இருக்கிற அந்த இடத்துல செங்கோட்டையனை தான் முதலில் சசிகலா அவர்கள் குறி வைத்தாராம். ரெண்டாயிரத்தி பதினாறுல கூவத்தூர் பங்களாவில் கொண்டு போய் எல்லாரையும் அடைச்சி வச்சிருந்த போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராகின்ற அத்தனை தகுதிகளும் செங்கோட்டையனுக்கு தான் இருக்கிறது. ஏன்னா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் அவர்தான், பொன்னையனை அடுத்து செங்கோட்டையனுக்கு தான் அந்த பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு சசிகலா கிட்ட பல நபர்கள் வந்து எடுத்து சொன்னாங்களாம். ஆனா ஜெயலலிதா அவர்கள் முதல் முறையாக தேர்தலில் தனித்து போட்டியிட்ட போது ஜானகி அம்மையாரோட ரெட்டப்புறா சின்னமும் ஜெயலலிதாவோட சேவல் சின்னமும் களத்துல நின்னது. ஜானகி அணி, ஜெயலலிதா அணி. அந்த தேர்தலில் சேவல் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றவர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி. இதை மட்டுமே காரணமாக வைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி சசிகலா அவர்களால் வழங்கப்பட்டதாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவுக்கு எதிராக திரும்புவார் என்று யாருமே எண்ணி பார்க்கல. ஆனா சசிகலாவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்பி விட்டார். அவர் மட்டுமா திரும்பினார்? ஒட்டுமொத்த அதிமுகவும் தான் திரும்பிச்சு. அதுல மிக முக்கியமான நபர் யாரு? சி வி சண்முகம், ஜெயக்குமார், இதே செங்கோட்டையனை கூட சொல்லலாம். ஆனாலும் கூட செங்கோட்டையனெல்லாம் வந்துட்டு வெளிப்படையா சசிகலாவை எதிர்க்கல. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதிமுகவுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அதிமுக வந்து இன்னொரு முறை ஆட்சிக்கு வரணும்ன்ற ஆசையெல்லாம் எனக்கு இல்லை. சசிகலா அதிமுகவில் என்ன சாதிச்சுட்டாங்க? அதிமுகவில் இருந்து சசிகலா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த சாதனைகள் என்ன? ஆனா எடப்பாடி அவர்கள் தன்னை முதலமைச்சராக்கிய வி கே சசிகலாவையே கட்சியிலிருந்து நீக்கிட்டார். கட்சியிலிருந்து வி கே சசிகலா அவர்களையே நீக்கிட்டார் எடப்பாடி. அதற்கு ஓபிஎஸ் மிக முக்கியமான காரணமாக இருந்தார். ஓபிஎஸ் தர்ம யுத்த நாயகன், தர்ம யுத்தம் செய்து அவரு பதவி இல்லாத போய் கடைசியில என்ன செய்யறதுன்னு தெரியாத புதிய பதவியை உருவாக்கி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற புதிய பதவியை உருவாக்கி நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை தூக்கி அங்கேயே வச்சுட்டு கட்சிக்கு வந்துட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற இரு பொறுப்புகளை உருவாக்கி அதுல முதன்மை பொறுப்புல ஓபிஎஸும் இரண்டாமை பொறுப்புல இபிஎஸும் அமர்ந்து கொண்டு சில ஆண்டுகள் வண்டியை ஓட்டினாங்க. ஆனா அதற்குள்ள இவர்களுக்கு ஏற்பட்ட இந்த பதவி போர்ல, நீயா நானாங்கிற பதவி போர்ல கடைசியில இபிஎஸ் வந்துட்டு ஓபிஎஸ் கட்சியை விட்டே நீக்கிட்டார். அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்தே எடுத்து போட்டாரு ஒரு இயக்கத்தின் முன்னாள் முதலமைச்சரை. இப்படியெல்லாம் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒதுக்கி வச்சிருந்த அந்த பொதுச் செயலாளர் பதவியை இபிஎஸ் வந்துட்டு கையகப்படுத்திட்டார். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் தான். ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து கட்சியில் இருந்தே நீக்கிட்டாரு, அது சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லிடுச்சு. ரெட்டலையை வந்து இபிஎஸ்க்கு கொடுத்துடுச்சு நீதிமன்றம். இனி ரெட்டலை மேல பல வழக்குகள் போட்டாலும் கூட கால விரயமும் பண விரயம் தான் போட்டவர்களுக்கு நடக்குமே தவிர ரெட்டலையை வந்து ஓலையை வந்து இபிஎஸ் கிட்ட இருந்து அவ்வளவு எளிதில் வாங்க முடியாது. ஏன்னா இபிஎஸ் கட்சியை விட்டு நீக்க முடியுமே தவிர ரெட்டலையே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில இபிஎஸ் கிட்ட இருந்து யாரும் இவங்க பறிக்க முடியாது. அந்த நிலையில ரெட்டலை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் அதிமுகவில் போய் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து விடப்பட்டது தமிழ்நாட்டில். அது வலுவான அதிமுகவா இருந்து தனித்து விடப்பட்டிருந்தா ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த முடிவை இபிஎஸ் எடுத்திருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா அதிமுகங்கிறது ஏற்கனவே பல துண்டுகளாக உடைந்து வெளியேறி போச்சு. அதுல ஒரு துண்டு மட்டுமே இபிஎஸ் கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வைத்து ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டார் எடப்பாடி. அப்பொழுது இபிஎஸ் ஓபிஎஸ் ஒருங்கிணைந்து இருந்தாங்க. ஆனா இப்பொழுது ஓபிஎஸ் வெளியே போயாச்சு. ஓபிஎஸ் பின்னாடி ஒரு மூன்றிலிருந்து ஐந்து விழுக்காடு வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் பின்னாடி ஒரு ஐந்து, டிடிவி பின்னாடி ஒரு ஐந்து, வி கே சசிகலா பின்னாடி ஒரு இரண்டு அப்படின்னா கூட குறைந்தது அதிமுகவினுடைய பன்னெண்டு பத்திலிருந்து பனிரெண்டு விழுக்காடு வாக்குகள் வந்துட்டு அதிமுகவிலிருந்து வெளியே இருக்கு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்திருக்கணும்? கட்சியோட ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்தி இருக்கணும். டிடிவி வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், வி கே சசிகலா வேண்டாம், இவர்களை விட்டு விட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரதான கட்சிகளை வந்து ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணியை வலுவா அமைத்திருந்தா இபிஎஸ் தப்பித்திருப்பார். ஆனா அதுவெல்லாம் இதற்கு மேல நடக்காது என்பது அவருக்கே தெரிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சார் அப்படின்னா, பிஜேபி வந்துட்டு நம்ம கூட்டணியிலிருந்து வெளியேற்றிட்டு நம்ம தனியா இருந்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற சில கட்சிகள், திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள்லாம் வந்துட்டு அதிமுக கூட்டணியில, அதாவது எடப்பாடி பின்னாடி வந்துடுவாங்க அப்படின்னு எடப்பாடி எதிர்பார்த்தார். எடப்பாடி என்ன அவ்வளோ பெரிய மாஸ் லீடரா சொல்லுங்க? இதெல்லாம் நடக்கிறதுக்கு எடப்பாடி என்ன அவ்வளோ பெரிய மாஸ் லீடரா? எத்தனை தேர்தல்கள்ல எவ்வளவு வெற்றிகளை குவித்திருக்கிறார் எடப்பாடி. என்ன செய்ய முடியுது எடப்பாடியால? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட அறுபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் வென்றதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி. பிஜேபியும் அப்பொழுது கூட்டணியில் இருந்தது. ஆகையால் அவர்கள் வந்துட்டு அந்த அறுபத்தி மூன்று இடங்களை வென்றார்கள். ஒரு தகுதியான எதிர்க்கட்சி தலைவராக இப்பொழுது எடப்பாடி இருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக களத்தில் அவர் எதையும் செய்யலனா கூட சட்டமன்றத்திற்குள்ள அறுபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக காட்சி அளிக்கிறார், அவ்வளவுதான். இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பொழுது பெரிய தலைவலி ஏற்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவரால் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க முடியல. இவர் கூட்டணியிலிருந்து வெளியேற்றிய பிஜேபி வெளியே போய் அதிமுகவிற்கு நிகரான ஒரு கூட்டணியை அமைச்சிடுச்சு. முக்கியமாக தமிழ்நாட்டில் பிரதான கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியை பிஜேபி கூட்டணியில இழுத்துட்டாங்க. அதிமுக பல முயற்சிகள் செய்தும் பாமகவை கூட்டணிக்குள்ள சேர்க்க முடியல. சரியான நேரம் பார்த்து காத்திருந்த பிஜேபி வந்துட்டு பாமகவை கூட்டணியில் இணைத்து விட்டது. பாமக மட்டும்தான் இணைந்ததா அப்படின்னா இல்ல, ஜான் பாண்டியனை இணைச்சிட்டாங்க, ஓபிஎஸ் இணைச்சிட்டாங்க, டிடிவி தினகரனை இணைச்சிட்டாங்க. இவர்களையெல்லாம் வந்துட்டு பிஜேபி இணைத்து கொண்டதால அதிமுகவை விட பிஜேபி ஒரு படி மேல போயிடுச்சு கூட்டணியில. அதனால தமிழ்நாட்டில் அதிமுக இப்பொழுது மூன்றாவது இடத்தில் தான் இருக்கிறது. ஜூன் மாதம் நான்காம் தேதி ரிசல்ட் வரட்டும். நீங்க வேணும்னா ரிசல்ட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்து பாருங்க. திமுக முதல் இடத்துல இருந்தாலும் ரெண்டாவது இடத்துல பிஜேபி கூட்டணி தான் இருக்கும், மூன்றாவது இடத்துல தான் அதிமுக இருக்கும். இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும். ஏன்னா அதிமுகவின் கூட்டணி அந்த நிலையில் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அதிமுக வந்துட்டு இந்த வாக்குப்பதிவுக்கு பிறகு ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் யாருமே போய் கலந்துக்கல அப்படின்னு சொல்றாங்க.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மிகவும் ஆவேசமாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு உட்கட்சி பூசல் நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டோம்னா செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்ற நபர்கள் எல்லாம் வந்துட்டு அதிமுகவிற்கு பலமாக கை கொடுப்பவர்கள். இவர்கள் வந்துட்டு எடப்பாடிக்கு எதிராக திரும்பினா எடப்பாடி ஆட்டம் முடிஞ்சது. இப்பொழுது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்து விலகி பிஜேபியில இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு செய்தி வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் பிஜேபியில போய் இணைவாரா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அவர் நேற்றோ இன்றோ அதிமுகவில் தொடர்ந்தவர் அல்ல. அவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு அதிமுகவில் இருப்பவர். ஒருவேளை கட்சியை கைப்பற்ற முனைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது செங்கோட்டையன், இல்லை என்றால் கட்சியை விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது செங்கோட்டையன். ஓ பன்னீர்செல்வம் பிஜேபியில போய் சேர்ந்துருவார் அப்படின்னு பெரியதா பேசினாங்க தேர்தலுக்கு முன்பு. ஆனா கடைசி வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் நான் தாமரை சின்னத்துல கூட போட்டியிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சாரு. கடைசி வரைக்கும் அவர் தாமரை சின்னத்துல போட்டியே இடல, சுயேட்சை சின்னத்துல பலாப்பழத்துல போட்டியிடுறாரு ராமநாதபுரத்துல. அந்த அளவிற்கு இவர்கள் வந்துட்டு அதிமுகவில் ஐக்கியமானவர்கள். அவ்வளவு எளிதில் வந்து இவங்க அதிமுகவிலிருந்து வெளியே வரமாட்டாங்க. வந்து சில தம்ப்நெயில்கள் போடுற இதை பாருங்க. இந்த சேனல்கள் எல்லாமே வந்துட்டு செங்கோட்டையன், ஓபிஎஸ் போன்ற இந்த அதிமுகவின் நபர்கள் எல்லாம் வந்துட்டு ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வெளியே வந்த பிறகு அதிமுகவில் பல மாற்றங்கள் நடக்கும். அதிமுக வந்துட்டு இன்னும் நான்கு துண்டா கூட உடையும். ஏற்கனவே நான்கு ஐந்து துண்டுகளாக உடைந்திருக்கின்ற அதிமுக இன்னும் ஐந்து ஆறு துண்டுகளாக உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராஜேந்திர பாலாஜி தலைமையில ஒரு துண்டும், செங்கோட்டையன் தலைமையில ஒரு துண்டும், காமராஜ் தலைமையில ஒரு துண்டும், வேலுமணி தலைமையில ஒரு துண்டும், இப்படி பல துண்டுகளாக அதிமுக உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் ஜெயக்குமார் ஜெயக்குமார் தலைமையில ஒரு துண்டு, இப்படி பல துண்டுகளாக அதிமுக வந்து ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு தேர்தல் முடிவுக்கு பிறகு உடையும் என்று சமூக வலைதளங்கள்ல இப்படி ஒரு செய்தி தமிழ்நாட்டில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எது எப்படியோ தமிழ்நாட்டில் நாட்டை நாசகதிப்படுத்திய திராவிடம் மண்ணை கவ்வினால் மக்களுக்கு சந்தோஷம் நடக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.